ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்று நவம்பர் மாதத்தின் முதல் வாரம் வியாழக்கிழமையை நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இன்று குழந்தை இயேசுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்ட நாளாக இருக்கின்றது. ஆகவே இந்த நேரத்திலே நாம் நம்முடைய பிள்ளைகளுக்காக உருக்கமாக இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். அதுவும் பிள்ளைகள் மனம் மாற வேண்டும் என்பதற்காக மன்றாடுவோம். இன்றைய நற்செய்தியிலே கூறுவது போல எவ்வாறு அந்த தொண்ணூற்றி ஒன்பது ஆட்டை பற்றி அவர் கவலைப்படாமல் அந்த ஒரு ஆடு மனம் மாற வேண்டும், அந்த ஒரு நபர் மனம் மாற வேண்டும் என்று முழு முயற்சியோடு ஆண்டவர் அந்த மனம் மாறக்கூடிய அந்த ஒரு ஆட்டை தேடி சென்றாரோ, அதே போன்று நாம் நம்முடைய பிள்ளைகள் அனைத்தையும் நம்முடைய குழந்தை இயேசுவின் பாதத்திலே கரத்திலே ஒப்பு கொடுத்து நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல அறிவையும் நாணத்தையும் மன மாற்றத்தையும் கொடுக்க இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். பிரியமானவர்களே, இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கின்றோம். மிகவும் அழகாக இன்றைய முதல் வாசகத்தில் இறுதியிலே நம்ம ஒவ்வொருவரும் தம்மை குறித்தே கடவுளுக்கு க கணக்கு கொடுக்க வேண்டும் என்று இன்றைய முதல் வாசகம் மிகவும் அழகாக அமைந்துள்ளது. தன்னை குறித்து கடவுளுக்கு தன்னுடைய கணக்கை நாம் கொடுக்க வேண்டும், பிறரை குறித்து அல்ல. பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமோ அல்லது அன்னை கன்னி மரியாளிடமோ முன் அமர்ந்து மற்றவர்களை பற்றி என்னுடைய மருமகள் இவ்வாறு செய்து கொண்டிருக்கின்றார், அவராலே எனக்கு ப்ரெஷர் வருகின்றது, அவராலே எனக்கு பிபி வருகின்றது, சுகர் வருகின்றது என்று மற்றவர்களை பற்றி தான் நாம் ஒவ்வொரு நாளும் கணக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றோம் கடவுளிடம். தன்னை பற்றி தான் ஆண்டவர் என்று கணக்கு வைக்கின்றார். முதல் வாசகத்திலே தான் இந்த நிலையில் இருக்கின்றேன், தான் செய்தது தவறு, தான் தவறான போக்கிலே போய்விட்டேன், தான் தவறான காரியத்தில் ஈடுபட்டு விட்டேன், தான் தன்னுடைய கணவனுக்கு தெரியாமல் கடன் வாங்கி செலவு செய்து விட்டேன், ஆகவே தன்னுடைய கணக்கை தான் ஆண்டவர் என்று எடுத்து வைத்து ஜெபிக்க நமக்கு அழைப்பினை விடுக்கின்றார். தன்னுடைய கணக்கை அனைத்தையும் மறைத்து விட்டு, தன்னுடைய தவறை அனைத்தையும் மறைத்து விட்டு தான் மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டு மனம் மாறாமல் இருக்கின்றோம். பிரியமானவர்களே, அதை தான் ஆண்டவர் தன்னுடைய கணக்கை நாம் எப்போது நாம் ஒப்பு கொடுக்கின்றோமோ ஆண்டவரிடத்திலே, அப்போதுதான் நாம் முழுமையாக மனம் மாறுகின்றோம். அதை தான் இன்றைய முதல் வாசகத்திலே தன்னுடைய கணக்கு நாம் கொடுக்கின்ற போதுதான் நாம் முழுமையாக மனம் மாற்றம் அடைகின்றோம் என்பதை இன்றைய முதல் வாசகம் மிகவும் அழகாக சொல்லுகின்றது. மாமியார் மருமகளை பற்றி கணக்கு கொடுப்பது, மருமகள் மாமியாரை பற்றி கணக்கு கொடுப்பது. யாரும் அவர் அவர்களுடைய கணக்கை சரியாக ஆண்டவரிடத்திலே கொடுப்பது கிடையாது. தன்னுடைய கணக்கை மறைத்து மாமியாரை பற்றி குறை சொல்லுவது, மருமகளை பற்றி குறை சொல்லுவது, மருமகள் மாமியாரை பற்றி குறை சொல்வது, இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அதை அனைத்தையும் மாற்றி தன்னை பற்றி யோசிக்க ஆண்டவர் நமக்கு அழைப்பினை விடுக்கின்றார். இன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியில் இரண்டு விதமான உவமை வாயிலாக நாம் பார்க்கின்றோம். ஒன்று காணாமல் போன ஆடு, மற்றொன்று காணாமல் போன திராக்குமா. அந்த காணாமல் போன ஆட்டை கண்டுபிடிக்கும் வரை, அந்த கண்டுபிடித்த பிறகுதான் ஆண்டவர் மகிழ்ச்சி அடைகின்றார், அளவில்லாத மகிழ்ச்சி கொள்ளுகின்றார். அந்த காணாமல் போன ஆடு எது என்று பார்க்கையிலே மனம் மாறாத ஒரு நபரை தான் மனம் மாற்ற ஆண்டவர் என்று நமக்கு அழைப்பினை விடுக்கின்றார். ஆகவே நாம் ஆண்டவரிடத்திலிருந்து நாம் விலகி செல்கின்ற போது நம்மை தேடி வரும் ஒரு தெய்வமாக இருக்கின்றார். ஆகவே நாம் எப்போது நாம் மனம் மாறி ஆண்டவரிடத்தில் செல்கின்றோமோ அன்றுதான் அவர் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றார். அதே போன்றுதான் அந்த பெண்ணானவள் எப்போது அந்த திராக்மாவை கண்டுபிடிக்கின்றாரோ அப்போதுதான் அவர் மகிழ்ச்சி அடைகின்றார். தன்னுடைய அண்டை வீட்டாரை குறித்து தன்னுடைய மகிழ்ச்சியை, தன்னுடைய பெருமையை வெளிப்படுத்துகின்றார். பிரியமானவர்களே, ஆகவே நம் ஆண்டவரிடத்திலிருந்து விலகி சென்றார். ஆண்டவரோடு நெருங்கி வர நாம் முயற்சி செய்வோம். புத்தர் ஒருவர் இறந்த பிறகு அவர் விண்ணகத்திற்கு செல்வதற்கு தயாராக இருக்கின்றார். புத்தர் விண்ணகத்தில் செல்கின்றார். அங்கே அந்த விண்ணக நுழைவாயில் இருக்கின்ற அந்த பாதுகாவலர், அந்த கேட் வாட்ச்மேன் அவர்கள் சொல்கின்றார் புத்தரை பார்த்து, புத்தர் அவர்களே, உங்களுடைய நேரம் வந்துவிட்டது, நீங்கள் உள்ளே செல்லலாம் என்று சொல்லுகின்றார். அப்போது புத்தர் அவர்கள் கூறுகின்றார், கடைசி ஆன்மாக்கள் விண்ணகத்திற்கு செல்லும் வரை நான் இந்த என்ட்ரன்ஸ், இந்த நுழைவாயிலே நான் காத்திருப்பேன். எப்போது அனைத்து ஆன்மாக்களும் விண்ணகத்துக்குள் செல்கின்றார்களோ இறுதியாக நான் விண்ணகத்துக்கு செல்கின்றேன் என்று அனைத்து ஆன்மாக்களுக்காகவும் புத்தர் அங்கே காத்து கொண்டிருந்தாராம். பிரியமானவர்களே, ஆக புத்தர் அவர்கள் மற்றவர்களுடைய மனமாற்றத்திற்காக அந்த விண்ணகத்தின் நுழைவாயில் நின்று கொண்டு மற்ற ஆன்மாக்களுக்காக காத்து கொண்டு மற்ற ஆன்மாக்களுக்காக ஜெபித்து கொண்டு இருந்தாராம். பிரியமானவர்களே, ஆகவே நாம் அனைவரும் நம்முடைய மனமாற்றத்திற்காகவும் நம்முடைய பிள்ளைகள் மனமாற்றத்திற்காகவும் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, இந்த நேரத்திலே ஆண்டவரிடத்திலே அவருடைய அருள் அருளையும் அவருடைய பரிவு இரக்க குணத்தையும் கெஞ்சி மன்றாடுவோம். நாமும் மனமாறுவோம், நம்முடைய பிள்ளைகள் மனமாற வேண்டும் என்று தொடர்ந்து இந்த வழியிலே உருக்கமாக மன்றாடுவோம். இறைவனுடைய அருளும் ஆசீர்வாதமும் என்றும் உங்களோடு தங்கட்டும். ஆமேன்.